நாங்கள் Varnam FM. இது உங்கள் நலனுக்காக, நலனுக்காக.
இன்று சர்வதேச நுளம்புகள் தினம். புறப்படுங்கள், புறப்படுங்கள், நுளம்புகளை இல்லாதொழிக்க.
நீங்கள் பயப்பட வேண்டியது காட்டு விலங்குகளுக்கு இல்லை, உயிர்கொல்லியான நுளம்புகளுக்கு மாத்திரமே. இதோ இப்படி கூட நுளம்பு பெருக வாய்ப்புண்டு. பொறுப்புள்ள குடும்பத்தினரை விழித்தெழுங்கள். தண்ணீர் கிடைக்காத காலங்களில் தண்ணீரை பாத்திரத்தில் மூடி வைக்கும் நிலை ஏற்பட்டால் 2 நாட்களுக்கு மேல் ஆனால் அதை நன்றாக மூடி நுளம்பு அண்ட விடாமல் பார்த்துக் கொள்ள வேண்டும். பொதுவாக இந்த நுளம்பின் வாழ்க்கை சுழற்சி 7 நாள் ஆதலால் தேங்குகின்ற எந்த சுத்தமான நீரும் 7 நாளை தாண்டினால் அது நுளம்பு இனப்பெருக்கம் செய்து தனது வாழ்க்கை சுழற்சியை முடித்து பரவ ஏதுவாக அமைந்துவிடும். எனவே கவனமாக செயற்படுங்கள். நுளம்பை சாதாரணமாக நினைப்பவனின் கதி மரணம் மட்டுமே.
நாங்கள் Varnam FM. இது உங்கள் நலனுக்காக, நலனுக்காக.